தொப்பை வச்சு பம்பை கட்டை பாருங்கள். இது வந்து தவுள் கட்டை மாரி தொப்பை வச்ச பம்பை கட்டை பாருங்கள். பாருங்கள், உள்ளாரெலாம் பாருங்கள். தொப்பை வைத்த பம்பை கட்டை, தவில் பம்பை கட்டை. இது பேர் தவுள் மாதிரி இருக்கும் ஷேப்பு. பாருங்கள், இந்த பம்பை கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தொப்பை வைத்த பம்பை கட்டை பாருங்கள். தொப்பை வச்ச பம்பை கட்டை பாருங்கள். இது தொப்பை வச்ச பம்பை கட்டை. இது உங்களுக்கும் இதே மாதிரி தொப்பை வச்ச பம்பை கட்டை வேணும்னா வாங்க, ரெடி பண்ணிக்கலாம். ஆர்டர் கொடுங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. தொப்பை வைத்த பம்பை கட்டை கிடைக்கும். தம்பி வந்து ஒரு இந்த பம்பை கட்டை வந்து காடு வெட்டிலேருந்து வந்து ஆர்டர் பண்ணார். ஆர்டர் பண்ணி கட்டை கடைஞ்சாச்சு. தொப்பை வச்ச பம்பை கட்டை இது. தம்பி பேர் வந்து தம்பி கலைச்செல்வன், காடு வெட்டி.
கலைச்சல்
தம்பி உங்கள் பேர்?
தனுஷ்.
தனுஷ், நெய்வேலி. பார்த்தீங்கன்னா இந்த தொப்பை வச்ச பம்பை கட்டையை வந்து ரெடி பண்ண கொடுத்தாரு. இதை ரெடி பண்ணியாச்சு பாருங்க, உள்ளார காமி. இப்போ தம்பி தனுஷ் கிட்ட கொடுக்குறான். தம்பி அதை பற்றி பேசுவார். தம்பி எப்படி பாருங்க கட்டை?
கட்டெல்லாம் நல்லா தானே இருக்குது, அருமையாக இருக்குது.
ம் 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 பாரு வா ம் ம் தம்பி செல்வன் கலைச்செல்வன் கிட்ட பேச.
வளம் கட்டெல்லாம் நல்லா இருக்குது. வாய் வட்டம் நல்லா ஃபினிஷிங் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு.
தம்பி எப்படி பாருங்க?
நல்லா இருக்குண்ணா கட்டை.
இப்படி கட்டை இப்படி விட்டுற போகிறேன். தம்பி ஏதோ காடு வீட்டில் இருந்தார். இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு தான் கட்டை இந்த கட்டை. இப்போ ரெண்டு பேரும் வந்து இந்த கட்டையை இப்போ வாங்கிட்டு போகிறாங்க. அப்படின்னு இல்லை.
இப்போ உங்கள் காடு வெட்டி கலைச்செல்வன் தானே?
ஆமாங்க.
கலைச்செல்வன், தனுஷ் வந்து நெய்வேலி.
வாங்க.
இப்போ இந்த ரெண்டு கட்டை வந்து இப்போ இந்த தொப்பை வச்ச பம்பை கட்டையை வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ உங்களுக்கு ரெடி பண்ணியாச்சு. தம்பிக்கு இந்த பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம். தம்பி நெய்வேலி போகிறாரு, தம்பி காடு வெட்டி போகிறாரு. இதை பேக்கிங் பண்ணி பம்பையை கொடுத்தாச்சு.